டேஸ்டியான வாழை இலை chutney பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் பயன்படுத்த போகிறோம். இந்த எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் நிறுத்தி வச்சுக்கோங்க கடைசியாக தாளிக்கிறதுக்காக. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு லேசாக வறுத்துருங்க. இந்த chutney மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி dosa க்கு மட்டும் இல்லாமல் சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து இது வறுபட்டதுமே இதில் சின்ன வரமிளகாவாக இருக்கனால நான் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு இதில் இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் இப்போ நம்ம ஒன்றா அப்படியே கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாங்க. இந்த chutney பண்ணுறதுக்காக நான் ஒரு கைப்பிடி நிறைய வாழை இலையை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த chutney க்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. வீடியோ பார்க்கும்போதே லைக் போட்டுவிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் லைக்கே பண்ண மாட்டீங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு ரோஸ் கலரில் வெங்காயத்தெல்லாம் நல்லா வதக்கிட்டேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி நிறைய வாழை இலை கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிடலாம். இந்த recipe செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்தது மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருமையான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வாழை இலையில் சூடான சோறு போட்டு சாப்பிட்டாலே நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வாழை இலையவே நம்ம உணவாக எடுத்துட்டால் இன்னும் எவ்வளோ நல்லதுங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள் இந்த recipe யை. அவ்வளோதான், நல்லா வதக்கிட்டேன். ஒரு மூணு நிமி மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. சூடானது மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிருங்க. இப்போ கொர கொரப்பாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து இப்போ தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடலாம். விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து வாழை இலையில் நார் நாராக இருக்கும். அந்த மாதிரி இருக்காமல் நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் chutney யோடு கலந்துருங்க. இப்போ இது போல் நான் கலந்து வச்சிட்டேன். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. நாலு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இந்த தாளிப்ப chutney யில் கலந்துட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம சுவையான வாழை இலை chutney சட்டுன்னு ரெடி. recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.